Hello viewers, welcome to Lanka Tamil. என்னதான் நாம் குறும்படம் காமெடி படம் பார்க்குறவங்களாக இருந்தாலும் பேய் படம்னு சொன்னாலே வரவேற்பும் மோசுகளும் என்றைக்குமே குறைவதில்லை. படங்கள் மட்டும் இல்லாமல் மர்மம் நிறைந்த கதைகளும் இடங்களும் கூட அப்படித்தான். உண்மையோ பொய்யோ ஒவ்வொரு இடங்களையும் பற்றியும் ஒவ்வொரு மர்ம கதை கூறப்பட்டு கொண்டு தான் இருக்குது. அப்படியான மர்மம் நிறைந்த கதைகள் கூறப்படும் 8 இடங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்றாகத்தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடிஞ்சதும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. வேறு லெவல் என்று தோணுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்பர் 8. 1967ஆம் ஆண்டில் மீனவர்களுக்காக சாந்தோம் கடற்கரையிலிருந்து ஏலியட்ஸ் கடற்கரைக்கு கட்டப்பட்ட பாலம்தான் இது. இதிலிருந்து 10 வருடம் கழித்து, அதாவது 1977ஆம் ஆண்டில் ஏற்பட்ட கடல் சீற்றம் காரணமாக இப்பாலம் இடிந்தது. அதன்பின் பல படங்களிலும் போட்டோ ஷூட்டுகளிலும் தான் பகலில் எடுக்கப்படுகின்றன. ஆனால் இரவில் ஒரு பெண்ணின் ஆவி சுற்றுவதாக கூறப்படுகின்றது. இதனை பலர் பார்த்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாக இரவில் இங்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நம்பர் 7. சென்னை அபிராமிபுரத்தில் அமைந்துள்ள டிமாண்டி காலனி 2015 இதனை பற்றி ஒரு படமே எடுக்கும் அளவிற்கு இதை பற்றி பேசப்பட்டது. இங்கு ஒரு வணிகர் அவரது மனநிலை சரியில்லாத ஒரு மனைவி மற்றும் கைக்குழந்தை அகால மரணம் அடைந்துள்ளதாகவும் அவர்களின் ஆவி அந்த இடத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த காலனியை இரவில் கடந்த பலர் மர்மமான முறையில் இறந்ததாகவும் கதைகள் உண்டு. இதனைத் தொடர்ந்து 2015 இதன் பெரும்பகுதி இடிக்கப்பட்ட என்றாலும் இதன் பயமுறுத்தும் தன்மை இன்னும் உள்ளது என்கின்றார்கள். நம்பர் 6. Victoria hostel. Cooum பக்கமாக செல்லும் மரங்களால் மூடப்பட்ட சாலையில் 1800களில் கட்டப்பட்ட விக்டோரியா எனும் விடுதி அமைந்துள்ளது. இதில் தற்போது சில மாணவர்கள் உள்ளனர். இருப்பினும் இங்கு இரவில் பல அமானுஷ்யங்கள் உருவங்களும் சத்தங்களும் கேட்பதாக கூறப்படுகின்றது. நம்பர் 5. பெசன்ட் நகர் ஒரு புறம், பள்ளி மறுபுறம், விலங்குகள் நல மையம் கொண்ட க்ரோஸ் ரோட்டானது மிகவும் அமைதியாகவும் சுற்றியிருக்கும் மரங்களினால் எப்பொழுதும் குளிர்ச்சியாகவும் காணப்படுகின்றது.
இச்சாலையை தொடர்புபடுத்தி பல தற்கொலை சம்பவங்கள் நடந்திருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இரவில் இப்பாதையில் அமானுஷ்யமான சத்தம் கேட்பதாகவும் இங்குள்ள மக்கள் கூறுகின்றார்கள். நம்பர் 4. 1937இல் மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி தாம்பரத்துக்கு அருகிலுள்ள ஓர் இடத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. இங்கு சயின்ஸ் லேபில் பல இறந்தவர்களின் ஆன்மா இருப்பதாகவும் மாலை நேரங்களில் மற்றும் இரவு நேரங்களில் யாரோ அழுவதைப் போன்ற மர்ம சத்தங்களும் கண்ணாடி உடைதல், பொருட்கள் கீழே விழுவதைப் போல் காட்சிகளையும் இங்கு பலர் பார்த்திருப்பதாக கூறப்படுகின்றது. நம்பர் 3. பேய் கதைகள் வீடு மற்றும் காடுகளில் இருப்பதாகத்தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கு ஒரு குப்பத்தை ஆண்டு வருகின்றது. 2004 அன்று டிசம்பர் மாதம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட கரைக்காட்டு குப்பம் என அழைக்கப்படும் மீன்பிடி குக்கிராமத்தில் சுனாமியால் இறந்த பலரின் ஆவி இங்கு அலைந்து வருவதாகவும் அங்குள்ள கிராம மக்கள் இதை பார்த்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. நம்பர் 2. 1887இல் தியோசாபிக்கல் சொசைட்டி 450 ஆண்டுகளுக்கு மேலாக உலகின் மிகப்பெரிய ஆலமரம் ஒன்றை கொண்டுள்ளது. இங்கு எந்த நேரம் தனியாக சென்றாலும் அமானுஷ்யமான உருவங்களையும் மர்மமான சத்தங்களையும் கேட்க முடியும் என்கின்றார்கள். நம்பர் 1. செவற்சாலையில் உள்ள இந்த வீட்டில் ஒரு பெண்ணின் ஆவி இருப்பதாக நம்பப்படுகின்றது. சில நேரங்களில் இதன் கதவுகள் திறப்பதையும் மூடுவதையும் பார்க்க முடியும் என்கின்றார்கள். மற்றும் நீண்ட காலமாக காலியாக இருந்த அந்த வீட்டில் சில வருடங்களுக்கு முன் 4 இளைஞர்கள் குடியேறியுள்ளனர். வித்தியாசமான சத்தங்கள், அழுகைகள், அலப்பறைகள் கேட்கும் நள்ளிரவில் தோன்றிய ஒரு பெண்ணின் மர்மமான உருவத்தையும் கண்டு பயந்து காலி செய்து விட்டதாகவும் ஒரு செய்தி உள்ளன. வியூவர்ஸ், இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்று நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம lanka tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் அஃப்ரிதா. பாய்.